இசை மாமேதை நல்லப்பசாமியின் அறுபதாவது நினைவு குரு பூஜை எம்எல்ஏ மார்க்கண்டேயன் மரியாதை! இசை மகா சமுத்திரம் எனும் இசை மாமேதைகளாலும் அறிஞர்களாலும் போற்றப்பட்ட விளாத்திகுளம் நல்லப்ப சுவாமி அவர்களின் அறுபதாவது நினைவு குரு பூஜை விழாவை முன்னிட்டு இசை மாமேதை நல்லப்ப சாமியின் மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மற்றும் அவரது நினைவு ஸ்தூபியில் உள்ள திருவுருவ படத்திற்கும் விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் வரலாற்று நூலாசிரியர் என் ஏ எஸ் சிவகுமார், நல்லப்பசாமியின் வாரிசுதாரர்களான பால்ராஜ், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருதுநகர் மாவட்ட செயலாளர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் இசை ஆர்வலர்கள், திமுக கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.